காலையிலேயே வேலுச்சாமிபுரத்தில் சாலையை அளக்க வந்த சிபிஐ அதிகாரிகள். இரண்டாவது நாளாக கரூரில் இன்று விசாரணை. நியூஸ் டென் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் உயிரிழந்தோர் குடும்பத்திற்கு தவெக சார்பில் இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கிய விஜய் சமீபத்தில் அவர்களை மாமல்லபுரத்திற்கு வரவழைத்து ஆறுதல் கூறி பத்திரமாக அனுப்பி வைத்தார். எனினும் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி சிபிஐ விசாரணை நடைபெற்று வருகிறது. இன்றைய தினம் இரண்டாவது நாளாக அதிகாரிகள் வேலுச்சாமிபுரத்தில் தங்களது விசாரணையை துவங்கியிருக்கிறார்கள். கரூரில் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் விஜய் பிரச்சாரம் செய்ய சென்றபோது கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு நபர்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த கோர சம்பவம் இந்தியாவையே நிலைகுலைய வைத்தது. இந்த வழக்கை விசாரிக்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து சிபிஐ கையில் எடுத்துள்ளது. அதன்படி வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரி பிரவீன்குமார் தலைமையில் சிபிஐ அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். கடந்த பதினேழாம் தேதி முதல் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். சமீபத்தில் சொந்த ஊருக்கு சென்றிருந்த ஏழு பேர் கொண்ட சிபிஐ குழுவினர் பதினோரு நாட்களுக்கு பிறகு நேற்று மீண்டும் கரூருக்கு வந்துள்ளனர். அவர்கள் தங்களுக்குள் ஆலோசனைகள் நடத்திய பிறகு சம்பவம் குறித்து கள ஆய்வு மற்றும் ஆழமான விசாரணையை ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இது விசாரணையின் முதல் கள ஆய்வாக அமைந்துள்ளது. நேற்று காலை சாட்சியங்களை அலுவலகத்திற்கு வரவழைத்து அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். பிறகு சாட்சியங்களில் மூன்று பேரை மட்டும் சம்பவ இடத்திற்கே அழைத்து வந்து நேரடியாக விசாரணை செய்தனர். கரூர் நகர காவல் நிலைய ஆய்வாளர் மணிவண்ணனிடம் நேற்று மதியம் சுமார் ஒன்றரை மணி நேரம் விசாரணை மேற்கொண்டனர். அதேபோல ஏற்கனவே வேலுச்சாமிபுரம் பகுதியில் உள்ள பொதுமக்கள், வியாபாரிகளிடம் சாட்சியங்கள் பெறுவதற்காக சிபிஐ அதிகாரிகள் அவர்களுக்கு சம்மன் அனுப்பியிருந்தனர். கரூர் பிரச்சார கூட்டத்தில் என்ன நடந்தது என்பது குறித்த உண்மைகள், சூழ்நிலைகள் குறித்து ஏதேனும் தெரிந்திருந்தால் நேரில் ஆஜராகும்படியும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இதில் நான்கு பேர் நேற்றைய தினம் விசாரணைக்கு ஆஜரானார்கள். வேலுச்சாமிபுரத்தில் உள்ள உள்ளூர் டீ கடையிலும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினார்கள். சம்பவத்தை நேரில் பார்த்தீர்களா, என்ன நடந்தது என்றெல்லாம் கேள்விகளை கேட்டதாக தெரிகிறது. அதற்கு பொதுமக்களும் டீ கடை ஓனர்களும் கூட்டத்தின் அளவு, போக்குவரத்து நிலை, போலீஸ் ஏற்பாடுகள் போன்றவை குறித்து கூறியதாக சொல்லப்படுகிறது. சம்பவ இடத்தின் சிசிடிவி கேமராக்கள் உள்ள இடங்களுக்கு சென்று ஆய்வு அதிகாரிகள் மேற்கொண்டனர். அதேபோல ஃபேரோ போக்கஸ் என்ற த்ரீ டி டிஜிட்டல், அதாவது நவீன லேசர் ஸ்கேனர் கருவியை மாதிரி படம் பிடிக்கும் கருவிகளை கொண்டு அளவீடு செய்யும் பணியும் துவங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை துவங்கியிருக்கிறார்கள். இதற்காக காலையிலேயே வேலுச்சாமிபுரத்துக்கு அதிகாரிகள் வந்துவிட்டார்கள். இந்த நிலையில் கூட்ட நெரிசல் ஏற்பட்ட வேலுச்சாமிபுரத்தில் சிபிஐ அதிகாரிகள் இரண்டாவது நாளாக விசாரணையை நடத்தி வருகின்றனர். கூட்டம் நடைபெற்ற வேலுச்சாமிபுரத்தில் சாலையை அளவிட்டு இன்றைய இரண்டாவது நாள் விசாரணையை அதிகாரிகள் துவங்கியிருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் டென் தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.